அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை, நம்மளுக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் எந்த இடத்துல எவ்வளவு பேசணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு கதை, குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு குரு இருக்கார். எல்லாம் கற்றவர். அவரை ஒரு நாள் பிரசங்கம் பண்றதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. 10,000 பேருக்கு மேல வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவரும் நிறைய ரெடி பண்ணியிருக்காரு பேசுறதுக்காக. இந்த குருவை அழைச்சிட்டு போறதுக்காக ஒரு குதிரைக்காரன் வரான். அந்த குருவை அழைச்சிக்கிட்டு அந்த பிரசங்கம் நடக்கிற இடத்துக்கு வந்தோடனே இங்க யாருமே இல்லை. ஏன்னாக்கா நிறைய மழை பெய்யுது அந்த இடத்துல, அந்த நேரத்துல. அப்ப பிரசங்கத்துக்கு நிறைய தயார் பண்ணிட்டு வந்த குருவுக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றமா இருந்தது. இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த குரு அந்த குதிரைக்காரன்ட்டையே கேக்குறாரு, என்னப்பா பண்றது, மழை வேற இருக்கே, பிரசங்கம் வேற நடக்காதோ அப்படின்னு வந்து அந்த குரு வந்து கேக்குறாங்க. அப்ப அந்த குதிரைக்காரன் அந்த குருவை பார்த்து சொல்றான், ஐயா நான் 30 குதிரை வளர்க்குறேன். அதுல நான் வந்து சாப்பாடு வைக்க போகும்போது எல்லா குதிரையும் போய் ஒரு குதிரை மட்டும் இருந்தாலும் அதுக்கும் நான் சாப்பாடு வச்சுட்டு தாங்க வருவேன் அப்படின்னு அந்த குதிரைக்காரன் சொல்றான். அப்ப இந்த குருவுக்கு ஓங்கி கன்னத்துல அடைஞ்ச மாதிரி இருந்தது. உடனே அவரோட பிரசங்கத்தை அவர் ஆரம்பிச்சு விட்டுறாரு. பிறப்பு, இறப்பு, சொர்க்கம், நரகம் அப்படின்னு எல்லாத்தையும் பத்தி பேசிடுறாரு. அப்புறம் எப்படி இருந்தது என்னோட பிரசங்கம் அப்படின்னு அந்த குரு வந்து அந்த குதிரைக்காரன்ட்ட கேக்குறாரு. அப்ப அந்த குதிரைக்காரன், ஐயா நான் 30 குதிரை வளர்க்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுல எல்லா குதிரையும் போய் ஒரு குதிரை மட்டும் இருந்தா அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை மட்டும்தான் நான் வைப்பேன் ஒழிய 30 குதிரைக்கும் தேவையான அந்த புல்லை அந்த ஒரு குதிரைக்கு மட்டும் நான் தரமாட்டேங்க ஐயா அப்படின்னு வந்து அந்த குதிரைக்காரன் சொல்றான். இப்ப இந்த குருவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னாக்கா, நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படிங்கறதுனால அதை நம்ம நிறைய ஒருத்தவங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்ப அவங்களுக்கு வந்து தேவையானதை மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு சொல்லணும். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.